குலசாமியோட கோபம் கோடீஸ்வரனை ஆண்டியாக்கியது எப்படி? தெய்வத்தோட அனுகிரகம் தாங்க நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய செல்வாக்கியம். அதே தெய்வம் கோபமா இருந்துச்சு, உக்கிரமா இருந்துச்சு அப்படின்னா கோடீஸ்வரனை கூட கோமநாண்டி ஆக்கிரும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நான் தெய்வத்தோட அனுகிரகம் அருளாசி இருக்கிற அந்த அந்த ஒரு குலமகனுக்கு ஏற்பட்ட ஒரு பெரும் பாதிப்பு எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, அவருடைய குலசாமி நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை பொழுவிச்சு வறட்சியை மாத்தி கொடுக்குற தெய்வம், பெருந்தெய்வம், நல்லா செல்வாக்கியத்தை அள்ளி கொடுக்குற தெய்வம். யாருக்கு? உண்மையா இருக்கிறவங்களுக்கு, நேர்மையா இருக்கிறவங்களுக்கு, சத்தியமான வழியில காலத்துக்கு நிக்கிற ஒரு மக்களுக்கு. அந்த அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில இருந்து நல்ல உழைப்பாளி, நல்ல ஒரு உழைப்பாளி, நல்ல ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு திறமை. அப்படி இருக்கிற பட்சத்துல அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமியோட அருட்பார்வை நல்லா முழுமையா கிடைக்குது, முழுமையா கிடைக்குது. அப்படி முழுமையா கிடைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய தொழில்ல தொட்டது தொடங்குது, நல்ல வருமானம். அதே சமயம் அவர் விவசாயம் செய்யறாரு. அந்த தெய்வமே விவசாய தெய்வம். அப்ப அவர் என்ன பண்றாரு, தென்னந்தோப்பு வச்சு அந்த தென்னை மரங்களோட வளர்ச்சி 1க்கு 1000, 1000க்கு லட்சம் மரம் முதற்கொண்டு விவசாயத்துல பயங்கரமான வளர்ச்சி. அப்ப என்ன ஆகுது, அவர் நல்லா சாமிய பரிபூரணமா நம்புறாரு. என் சாமி தான் என்னைய காத்து கொடுக்குது, என் சாமி தான் இப்ப வரைக்கும் எனக்கு வளர்ச்சியை கொடுக்குது, என் சாமி தான் எனக்கு இந்த செல்வாக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு தெய்வத்தை நாளும் வணங்கி வர்றாரு. ஆனா அவருடைய கெட்ட காலம், அதாவது தெய்வத்தோட குலதெய்வத்தோட பார்வை எப்படி விலகுது, அந்த குலதெய்வத்தோட பார்வை விலகுறதுனால எது போன்ற இழப்புகள் குலமக்களுக்கு கிடைக்குதுங்கிறத இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு நான் சொல்ல வர்றேன். அவர் என்ன பண்றாரு, நல்லா பணம் வந்ததுக்கு அப்புறம், நல்லா வசதியான பிறகு, நல்லா எல்லாத்துக்கும் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, தன்னுடைய வழி நெறிகளை, தன்னுடைய எப்படி சொல்றது அப்படின்னா, எப்படி உண்மையாக இருந்தாரோ, நேர்மையாக இருந்தாரோ, சத்தியமான மனுஷனாக இருந்தாரோ, பணம் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய கண்ணை மறைக்குது. கண்ணை மறைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் தவறான வழிகள்ல, எப்படி தன்னுடைய மனைவிக்கு துரோகம் செய்து தவறான வழிகள்ல அவர் ஈடுபடுறார். அப்ப எந்த சாமியோட அனுகிரகத்தால இப்ப வரைக்கும் அவர் அழகான வாழ்க்கைய வாழ்வு பெற்று நிற்கிறாரோ, அந்த சாமிய அந்த இடத்துல அந்த சாமியோட கோபக்குறிக்கு அவர் ஆளாகிறார். எது மாதிரி ரொம்ப தவறான வழி.
தவறான வழி அப்படின்னா தெய்வத்துக்கு கோபம் வர்ற மாதிரி. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் ஒரு சில தெய்வங்கள் கடுமையான ஒரு கோபத்துக்கு எப்போ ஆளாகும் தெரியும் அப்படின்னா, செய்யக்கூடாத காரியங்களை தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தையே பாதிக்கும் அந்த மக்கள் செய்யற அந்த காரியம் இருக்குல்ல, ரொம்ப தெய்வம் பயங்கரமான ஒரு கோபத்துக்கு உள்ளாயிரும். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் போற அந்த வழி தவறான வழியில அவர் போக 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 அவர்கிட்ட இருந்த அந்த குலதெய்வத்தோட அருட்பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. குறைய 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 அவர் அதுல இருந்து மீண்டு வரமாட்டாரு. மறுபடியும் அந்த தவறு அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் அவருடைய செல்வாக்கியம் குறைஞ்சிக்கிட்டே வருது. குறைய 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 குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த தவறுல இருந்து அவர் மீளவே இல்லை. ஒரு காலகட்டம் வரும்போது அந்த தெய்வத்தோட உச்சகட்ட கோபக்குறிக்கு அவர் ஆளாகிறார். அதோடைய விளைவு எப்படி அப்படின்னா, எப்படி 1,00,000 தென்னை மரங்களை வச்சு செல்வாக்கியத்தை பெருக்குன, வசதியை பெருக்குன அந்த லட்சாதிபதி, அந்த கோடீஸ்வரனுக்கு சமமானவர் எப்படி கோமனாண்டி ஆகுறாரு அப்படின்னா, அந்த தெய்வம் கோபக்குறியினால் அவர் தவறான வழிமுறையில வழியா நடந்து ஒழுக்கமில்லாத செயல்கள்ல ஈடுபட்டதுனால அவர்கிட்ட இருந்து அந்த சாமியோட பார்வை சட்டுன்னு விலகுது. விலகுற பட்சத்துல பெரும் இழப்புகள், பெரும் சேதம். எப்படி நல்லா பணத்தை அள்ளி வாரி கொடுத்த தெய்வம் அந்த பணத்தோட அருமைய கண்ணுல கூட காட்டாம தான் வயிற்று பசிக்கு கூட அந்த இடத்துல பணம் இல்லாம சரியான வறுமையில அந்த இடத்துல அவரு அந்த இடத்துல தனியா தவிக்க விடப்படுறாரு. இதுக்கு என்ன காரணம்? அவர் ஏன் அந்த ஒழுக்கமான நெறிமுறைகளை ஏன் அவரு வழி தவறி போனாரு? பணம் ஏன் அதை அவரை கண்ணை மறைச்சிச்சு? இப்ப அந்த தெய்வத்தோட கோபக்குறிக்கு ஆளானதுனால அவருக்கு நடக்க போற அந்த கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமா அந்த சாமி மாத்தி கொடுக்காததுனால எப்படி கோடீஸ்வரனா ஆக வேண்டிய ஒருத்தர் கோமனாண்டி ஆயிட்டார். இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நான் இருக்கேன், நான் நல்லா சாமியை வணங்குறேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா அந்த சாமிக்கு நாலு உண்மையா இருக்கணும். எப்படி உண்மையா இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய நடைமுறைகள்ல, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல, நாம கடைபிடிக்கிற பக்திகள்ல, நாம கடைபிடிக்கிற வழிபாடு முறைகள்ல, அதுதான் தெய்வத்துக்கு உகந்தது போல இருந்தா தான் தெய்வத்தோட நெருக்கம் நமக்கு அதிகமாகும், பார்வை அதிகமாக கிடைக்கும். ஆனா நான் செய்யற செயல், என்ன தெய்வத்தை நான் வணங்குற தெய்வத்தை, என்னைய கண்ணழகு பார்த்த தெய்வத்தை, என் கஷ்டத்தை தீர்த்து கொடுத்த தெய்வத்துக்கு கோபக்குரிய ஆச்சு அப்படின்னா, அந்த பார்வை ஒரு கணத்துல விலகுச்சு அப்படின்னா நான் கோடீஸ்வரனா இருந்தாலும் கோமனாண்டி ஆயிடுவேன். அதே சமயம் எனக்கு எல்லாம் நல்லா இருந்தாலும் ஆரோக்கிய குறைபாடுல படுத்த படுக்கையா மாறிடுவேன். தெய்வம் பேசவே பேசாது, உறவுகள் விட்டு விலகும், உடல் ஆரோக்கியம் பல பல எதிர்பாராத ஒரு சில நோய்களுக்கு நான் ஆளாக்கப்படுவேன். இது எல்லாத்துல இருந்து காத்து நிற்கிறது யாரு அப்படின்னா நாம வணங்குற குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு நேர்மையாக உண்மையாக சத்தியமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை, இந்த உண்மையா நடந்த ஒரு பதிவை, ஒரு அன்பருக்கு நடந்ததை இப்ப வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இனி எப்ப அந்த சாமி என்கிட்ட பேசும், அந்த பார்வை எப்ப கிடைக்கும், நான் பெரிய தப்பு செஞ்சேன் அப்படின்னு செஞ்ச தவற அனுதினமும் எண்ணி எண்ணி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த சாமியோட வரவை, அந்த சாமியோட பார்வைய மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு தவமா தவம் இருந்துகிட்டு இருக்காரு. அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு, குலதெய்வங்களுக்கு உண்மையா நேர்மையா நாம சாமியை வழிபடுறது மட்டும் முக்கியம் அல்ல. அனுதினமும் நம்மளுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்கு, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உறவுகளுக்குள் நம்மளுடைய ஒழுக்கமான செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் குலதெய்வத்தோட பார்வை நமக்கு அதிகமா கிடைக்கும்ங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.